NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். 2018 ஆகஸ்ட் 31ஆம் தேதி குன்றத்தூரில் 2 குழந்தைகளை கொண்டதாக அபிராமி மீது வழக்கு தொடரப்பட்டு kancheepuram magila neethi mandram நேற்றைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியது. நீதிமன்ற வளாகத்தில் எல்லோரும் பரபரப்பாக இருந்த சூழ்நிலையில் இந்த தீர்ப்பை வழங்காமல் என்னால் சாப்பிட முடியவில்லை, தீர்ப்பை வழங்கிவிட்ட பிறகுதான் என்னால் சாப்பிட முடியும் என்று தீர்ப்பை வாசிக்க ஆரம்பித்தார். அபிராமி அவர்கள் தன் பெற்ற 2 குழந்தைகளை காம எச்சத்துக்காக கொலை செய்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நாட்டில் குழந்தை இல்லாமல் எத்தனையோ தாய்மார்கள் தவித்துக் கொண்டிருக்க இந்த சூழ்நிலையில் 2 குழந்தைகளை கொன்ற ஒரு கொடூரமான தாய் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அவர் தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் சிறைச்சாலை இருவருக்கும் என்ற தீர்ப்பு வாசித்த பிறகு அபிராமி அவர்கள் தன்னுடைய வயதான பெற்றோர்களை காப்பாற்ற வேண்டும், நான் ஏற்கனவே 7 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தேன் என்று நீதியரசரிடம் அவர் கேட்டுக்கொண்டார். அதேபோல் meenatchi sundaram அவர்களும் தன் வயதான 70 வயதான தன்னுடைய பெற்றோரை பாதுகாக்க வேண்டும் என்பதனால் தண்டனை குறைத்து வழங்குமாறு அவர் வேண்டுகோள் இட்டால் அந்த வேண்டுகோளை அவர் நிராகரித்து விட்டார். அபிராமி என்பவள் யார், அவர் எதனால் கொலை செய்யப்பட்டாள் என்பதை நான் விவரமாக பார்ப்போம். 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி குன்றத்தூர் பகுதியில் ஒரு பரபரப்பான ஒரு கொலை சம்பவம் நடந்தது. அது எல்லோருக்கும் தெரிந்தது. அபிராமி ஏன் அந்த கொலை செய்தாள், எதற்காக அந்த கொலை செய்தாள்? அபிராமி டிக்டாக் மோகத்தில் மிகவும் பிரபலமானவள். தான் பெற்ற குழந்தை, கணவன், குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த அபிராமி காலப்போக்கில் டிக்டாக்கில் தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி பிள்ளைகளையும் கணவரையும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அவளுக்கு ஏற்பட்டது. கணவன், அவர் பெயர் விஜய் என்ற ஜெயக்குமார், அந்த பகுதியிலே ATMஇல் பணம் நிரப்பக்கூடிய வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் குன்றத்தூரிலே தன் மனைவி குழந்தையோடு வாழ்ந்து வந்த அந்த சூழ்நிலையில் அபிராமியை எத்தனையோ முறை அவர் பல முறை கண்டித்து இருக்கிறார். குடும்பம் தான் நமக்கு முக்கியம், குழந்தைகள் தான் முக்கியம், டிக்டாக்கை தயவுசெய்து நீ விட்டுவிடு என்று. ஆனால் அவள் கேட்கவில்லை. அபிராமி தன்னுடைய டிக்டாக்கில் எத்தனை லைக் வருகிறது, எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறார்கள், தன்னை எத்தனை பேர் புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று அந்த மோகத்திலே தன்னுடைய வாழ்க்கையிலே அடிக்கடி டிக்டாக் முழக்கத்திலே அவள் இருந்து விட்டாள்.
அபிராமியை பலமுறை அவர் கண்டித்தும் அவர் கேட்கவில்லை. ஆனால் அபிராமியை தொடர்ந்து சுந்தரம் என்ற ஒரு நபர் அவர் ஒவ்வொரு வீடியோக்கள் போடும்போது அவரை பற்றி புகழ்ந்து ஒவ்வொரு வரியாக வர்ணித்து கொண்டிருந்தார். ஆனால் அபிராமியும் சுந்தரமும் இதுவரை நேருக்குள் சந்திக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் என்ற ஜெயக்குமார் அவர்கள் தன்னுடைய பணி காலமாக வெளியூர் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வீட்டில் வேலை செய்யாமல் உணவகத்திலே உணவு வாங்குவது அவளுக்கு இயல்பான ஒரு பழக்கமாக இருந்தது. அப்போது அங்கு இருக்கக்கூடிய இந்த பிரியாணி கடையில் பிரியாணி வாங்க செல்லும் போது தன்னை வர்ணித்த சுந்தரம் என்ற மீனாட்சி சுந்தரத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இருவரும் ஒருவருக்கொருவரும் தன்னுடைய மொபைல் எண்களை பரிமாறிக்கொண்டு பரஸ்பரமாக தன்னுடைய உறவுகளை மேம்படுத்தி கொண்டார்கள். அதாவது meenatchi sundaram என்பவர் அபிராமி வீட்டுக்கு வருவது செல்வதும் என்று ஒரு வாடகையாக உள்ளது. இதை தன்னுடைய பெண் குழந்தை, அதாவது 4 வயது உள்ள கரணிகா என்ற பெண் குழந்தை தன்னுடைய அப்பாவிடம், ஒரு அங்கிள் வராங்க வீட்டுக்கு, அடிக்கடி வந்து என்னை பார்க்கும்போது சாக்லேட் வாங்கி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அப்பா அதை கேட்டுட்டு தன்னுடைய மனைவி கிட்ட கேட்குறாங்க, யார் அந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அபிராமி வந்து என்ன பண்ணுறான்னா, ரொம்ப இயல்பாக அவங்க வீட்டுக்காரர்கிட்ட, இல்லைங்க அவர் வந்து பக்கத்தில் இருக்க பிரியாணி கடையில் வேலை பார்க்குறவர், ரொம்ப நல்ல பையன், அதனால் வந்து தெரிஞ்ச பையன், டிக்டாக் மூலிமா எனக்கு அறிமுகமானவர் சொல்லிட்டு ரொம்ப இயல்பாக சொல்கிறான். சரி, இதுவை வந்து விஜயகுமார் வந்து பெருசாக அவங்க மனைவி மேலே சந்தேகப்படாமல் அவர் இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில தான் வந்து என்னென்னா, அவர்களுக்கு நாளடைவில் ஒரு தவறான உறவு முறைகள் ஏற்படுகிறது. அக்கம் பக்கத்தில் உள்ளவரெல்லாம் வந்து விஜயகுமார் கிட்ட சொல்கிறாங்க, இதுபோல் வந்து அவங்க மனைவி வந்து நீங்கள் இல்லாத சமயத்தில் வந்து இந்த நபர் வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து அவங்க மனைவி கிட்ட வந்து கேட்குறாரு, இது நல்லா இல்லை, இதை வந்து நீ நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வீட்டுக்காரர் பேச்சு கேட்குற ஐடியாவே இல்லை. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் மீனாட்சி சுந்தரத்தோட இவன் வந்து இவன் 2 பேர் பேசுகிறாங்க. இது ரொம்ப நமக்கு வந்து இடைஞ்சலாக இருக்க 2 குழந்தைங்க இருக்காங்க, என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்களா, பாயாசம்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம், அதான் யாருக்காவது ஏதாவது ஒன்று சாகடிங்கன்னா அவங்கள பாயாசம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து இவங்க திட்டம் போடுறாங்க, 2 குழந்தைக்கு பாயாசம் கொடுத்துட்டு அவனுக்கு அந்த விஜய் என்ற ஜெயக்குமாருக்கு பாயாசம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க திட்டம் போட்டிருக்க டைமில் வந்து இந்த விஜய் என்ற ஜெயக்குமார் வந்து வீட்டுக்கு வந்து வருவதை தவித்தார். ஏன்னா தன்னுடைய மனைவி தான் பேச்சை கேட்க மாட்டேன்றா, அவன் இஷ்டத்துக்கு தன்னுடைய போக்கை மாற்றிக்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதில் வந்து அவன் வீட்டுக்கு வர்றதை தவிர்த்து, அதன் பிறகு என்ன பண்ணா, ஒரு நாள் ஃபோன் பண்ணுறா, இன்னைக்கு வீட்டுக்கு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்றைக்கி தான் அவங்க திட்டம் போடுறாங்க.
எப்படியாவது வந்து இந்த குழந்தைக்கும் அவனுக்கும் வந்து பாயசம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இடையில என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு medical shop, Mani medical shop, அந்த மெடிக்கல் ஷாப் பேர். அங்கே போயிட்டு வந்து அபிராமி என்ன சொல்கிறாள், எனக்கு நைட்டில் தூக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு லாவண்யமாக பேசி அவர்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லிட்டு மயக்கி ஒவ்வொரு மாத்திரையாக வந்து சேகரித்து வைக்கிறா. என்ன மாத்திரைன்னா அந்த மயக்க மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாத்திரை வாங்கி வச்சு சேகரித்து வச்சுக்கும்போது அதை ஒரு நாள் வந்து பவுடர் ஆக்கி தன்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து பாலில் கலந்து அவங்க வீட்டுக்காருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரம் வந்தது. அவங்க வீட்டுக்காருக்கு அதே போல் அவள் ஃபோன் பண்ணுறா. ஃபோன் பண்ணும்போது அவங்க வீட்டுக்காரர் இன்றைக்கி என்னால் வர முடியாது, முடிஞ்சால் நான் நைட்டு வரேன், இல்லைன்னா காலையில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். இதுக்கிடையில் என்ன பண்ணுறான்னா, அந்த குழந்தைக்கு பாலில் அவ வச்சிருந்த அந்த பவுடராக்கின அந்த மருந்தை எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறா. அந்த குழந்தைங்கள வந்து அம்மா கொடுக்குறாங்களே சொல்லிட்டு வாசமாக அந்த பாலை வாங்கி குடிக்கிறாங்க. குடித்த பிறகு அந்த சின்ன குழந்தை வந்து அந்த இடத்துல அவன் உயிர் போக நிலையில் வந்து வாயில் நுர தள்ளி மயக்கத்தில் இருந்தான். அதே போல் தன்னுடைய அந்த பெரிய மகன் அஜய் அதே போல் தான் இந்த சூழ்நிலையில் அவங்க வீட்டுக்காரர் வருவார் வருவார்னு காத்திருந்தாங்க. அவனுடைய நேரம் நல்ல நேரம்னு நினைக்கிறேன், அவன் வரலை. இதுக்கு மேலே நம்ம இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து அவனோட தொடர்பு கொள்றான். யாரோட? மீனாட்சி சுந்தரத்தோட. மீனாட்சி சுந்தரமாக வந்து பேக்கில் துணியெல்லாம் வச்சுட்டு இவளும் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம எங்கன்னா போயிடுவோம், ஊரை விட்டு போயிட்டு நம்ம வந்து ஒரு புது வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு நைட்டோட நைட்டு விடிய காலத்தில் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க வீட்டுக்கார் வந்து விடிய காலத்தில் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு பெரிய பூட்டு தொங்கிட்டு இருந்தது. அந்த பூட்டை பார்த்த பிறகு எங்கே போயிருப்பாவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தில் ஜன்னலை திறந்து பார்க்குறான். ஜன்னலை திறந்து பார்க்கும்போது ஃபேன் ஓடுற சவுண்டு கேட்குது. என்னடா உள்ள ஃபேனை போட்டுட்டு இவ எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தெல்லாம் கூப்பிட்றாங்க, அவன் நண்பரை கூப்பிட்றாங்க. அந்த வீட்டை வந்து உடச்சிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்ட பிறகு ரெண்டு குழந்தைங்க மயக்க நிலையத்தில் இருக்காங்க. உடனடியாக அவன் என்ன பண்ணுறான்னா 108 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி அந்த குழந்தைங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறான்னா எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த தனியார் மருத்துவமனை வந்து பரிசோதனை செய்து அந்த குழந்தை வந்து ஏற்கனவே இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே அதன் பிறகு தெரியும். அவங்க உடனடியாக காவல்துறைக்கு வந்து தகவல் போகுது. காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா உடனே அந்த இடத்துக்கு வந்து எல்லாத்தையும் பார்வையிட்டு அந்த குழந்தைகளுடைய பாடியை வந்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க உடல் கூறு ஆய்வுக்காக. எதனால் அந்த குழந்தை எப்படி சாகடிக்கப்பட்டது, கழுத்து நெரிச்சு கொண்டாங்களா, இல்லை தலையாணையில் வச்சு அழுத்தி அந்த குழந்தை சாகடிக்கப்பட்டதா, இல்லை வேறு ஏதாவது கொடுத்து விஷத்தை கொடுத்து சாகடிச்சிருக்காங்களா, அப்படி பல்வேறு கோணத்தில் ஒரு கட்டத்தில் விசாரணை போயிட்டு இருக்கும்போது அடுத்த கட்டம் வந்து அவ பயன்படுத்தக்கூடிய அந்த மொபைல் நம்பரை பார்க்கும்போது சுவிட்ச் ஆஃப். ஆனால் இருந்தாலும் வந்து காவல்துறை வந்து தன்னுடைய எல்லா மேற்பார்வையில் அவங்களை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தென் மாவட்டத்துக்கு தப்பிச்சு போகிற பேருந்தில் வந்து நடுவழியிலே அவங்க ரெண்டு பேரும் வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்த பிறகு இந்த வழக்கில் வந்து இவங்க தான் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாயிடுச்சு. இந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த உடல்குள்ள ஆய்வு வந்து அந்த ரிசல்ட் வெளியில் வந்த பிறகு இவங்க வந்து பாலில் ஏற்கனவே அந்த மீந்த பாலை வந்து அதை லேபுக்கு எடுத்துகிட்டு போய் ஆய்வு பண்ணுறாங்க, எந்த மாதிரியான மருந்து கொடுத்து இந்த குழந்தைங்களை சாகடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சரி, அந்த ஆய்வு பண்ணும்போது மருந்து கொடுத்து அந்த பெரிய பையன் வந்து உயிருக்கு போராடுற நேரத்தில் தலைகாணியை வைத்து அந்த குழந்தையை அழுத்தி சாகடிச்சிருக்காங்க. சின்ன குழந்தைய ஏற்கனவே வந்து இறந்துருச்சு இந்த பால் குடித்ததுனால. ஸோ இவங்க தான் குற்றவாளி என்ற உறுதி, அந்த மருந்து கடை அதிபர் செந்திலுடைய சாட்சி, முக்கிய சாட்சி, இதெல்லாம் வச்சுட்டு அங்கே kancheepuram த்தில் இருக்கிற மகிழா நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டுருக்கு. இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகள் நிறைவு பெற்று நேற்று அந்த தீர்ப்பு நீதியரசர் செம்மல்லை அவர்கள் அந்த தீர்ப்பை வாசித்தார். வாசிக்கும்போது அவர் உருக்கமாக ஒன்றை மட்டும் பதிவு வைத்தார். இன்றைய காலகட்டத்தில் காம உணர்வு என்பது கண்ணை மறைத்து தன் பெற்ற குழந்தையை கொடூரமாய் கொலை செய்த அந்த பெண்மணிக்கு எப்படி இரக்கமில்லாத இது ஏற்பட்டது என்று அவர் வருத்தத்தோடு தெரிவித்து வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை என்று கூறி தீர்ப்பளித்தார். இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலை தகாத உறவு முறை என்பது வெகுவாக பரவி வருகிறது. இந்த உறவு முறையை ஏன் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள், எதற்காக இது கொலையாக மாறுகிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகத்தில் எத்தனையோ பேர் இதுபோல் தன்னுடைய வாழ்நாளை, தன்னுடைய வாழ்க்கையை இழந்துவிட்டு தவித்து கொண்டிருக்க இந்த சூழ்நிலையில் இந்த தீர்ப்பானது மற்றவருக்கு ஒரு சாபமணியாக இருக்கும் என்று நாம் நிச்சயமாக நம்புகின்றோம். இனிமேலாவது இதுபோல் தவறில் ஈடுபடுபவர்கள் கொலை செய்யும் அளவுக்கு செல்லாதீர்கள், உங்களுடைய தவறான உறவுகளை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று நாம் எல்லோருடைய வேண்டுகோளும் இதுதான். நன்றி, வணக்கம்.